அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் அவசர பதிவு, மிகவும் அவசியமான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. இந்த ஒரு ஒம்பது நாட்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்றையிலிருந்து ஜூன் நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி, வராகி அன்னைக்கே உரிய ஒரு நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியில் உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர பிரயோகத்தை, அதாவது ரொம்ப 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 ரொம்பவும் சக்தி வாய்ந்தது, ஒரு நாளைக்கு ஒரு முறை சொன்னாலே உடனடி பலனை தரக்கூடிய அற்புதமான வராகி அன்னையுடைய இந்த மந்திரத்தை இந்த ஒம்பது நாட்களும் ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள், உலகமே உங்கள் வசியமாகும். நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு வசமாகும். அதே போல் வராகி அன்னையும் உங்களுக்கு வசியமாகக்கூடிய அற்புதமான மந்திரம். அதுவும் பர்டிகுலராக இந்த ஆஷாட நவராத்திரி ஒம்பது நாட்களும் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நொடி அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது மிகவும் அற்புதமான மந்திரம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று முதல் முதல்ல ஆஷாட நவராத்திரி தொடங்குது. அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்று இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்குது. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாலு ஜூலை அன்று இந்த ஆஷாட நவராத்திரி முடிவடைகிறது. இந்த ஒம்பது நாட்களும் வராகி அன்னையை சிரத்தையுடன் அம்மா மீது நம்பிக்கை வைத்து யார் ஒருவர் அன்னையை வழிபடுகிறார்களோ அவங்க வாழ்க்கையில துன்பங்கள் என்பது இருந்த இடம் தெரியாமல் போகும். என்ன பிரார்த்தனையை மனதில் வைத்து இந்த ஒம்பது நாளும் வராகி அன்னையை வழிபடுகிறீர்களோ அந்த ஒரு பிரார்த்தனையை வராகி அன்னை நிறைவேற்றி தருவாங்க. நீங்கள் ஒரு பிரார்த்தனை தான் அப்படின்னு கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல ஒரு செல்வாக்கோட, நல்ல பேர் புகழோட, அந்தஸ்தோட உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் தான். நிறைய பேர் வாழ்க்கையில் அம்மா மிராக்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய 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 மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னா வராகி அம்மன். வராகி அன்னையே வழிபடக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. தூய்மையான மனதோட, உள் அன்போட, யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாமல், பொய் பேசாமல் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் தாராளமாக வராகி அன்னையை வழிபடலாம். முதல்ல இப்போ இந்த நவராத்திரி என்று இந்த ஒம்பது நாட்களும் நீங்கள் கலசம் வைத்து தான் வழிபடணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. சின்னதாக ஒரு ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்தால் கூட அந்த ஃபோட்டோவை வச்சு வராகி அன்னையை நீங்கள் வழிபடலாம். சப்போஸ் ஃபோட்டோலாம் இல்லை அப்படின்னாலுமே மஞ்சள் இருக்குது பாருங்கள், மஞ்சள் தூளில் பன்னீர் இல்லைன்னா சாதா தண்ணீரே ஊற்றி அதை வந்து விநாயகர் பிடிப்போம் பாருங்கள், அதே போல் வராகி எண்ணெயாக பாவித்து இந்த மஞ்சளையே நீங்கள் வராகி எண்ணெயாக செய்து வழிபடலாம். ஏதாவது ஒரு தாம்பழத்தட்டு இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா ஏதாவது ஒரு மண் தட்டில் பச்சரிசியும் நிரப்பிக்கலாம். அதே போல் நவ தானியங்களையும் நிரப்பி அதற்கு மேலே இந்த மஞ்சளை வைத்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு மலர்கள் சாற்றி ஒம்பது நாட்களும் இந்த மஞ்சளையே வராகி எண்ணெயாக நீங்கள் வழிபடலாம். அப்படி உங்களால் மஞ்சளால் பிடிக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு தாம்பழத்தட்டில் பச்சரிசி இல்லைன்னா நவதானியங்களை பரப்பி ஒரு அகல் விளக்கு, ஒரு கொஞ்சம் பெரிய அகலாக வாங்கிக்கோங்க. புது அகல் வாங்கி அதற்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த நவதானியம் இல்லை பச்சரிசி மேலே இந்த அகல் விளக்கை வச்சு திரி போட்டு அதில் நெய், இழுப்பெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி இந்த ஒம்பது நாட்களும் இந்த அகல் தீபத்தை வந்து நீங்கள் வராகி எண்ணெயாக பாவித்தும் வழிபடலாம். நீங்கள் செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள், பூக்கள் அதற்கு நீங்கள் சாற்றலாம். இந்த ஒம்பது நாட்களும் கலசம் வைத்து நீங்கள் வழிபட முடியாவிட்டாலும் இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதுவும் வைக்கலினாலும் மனதார வராகி அன்னையை இந்த ஒம்பது நாளும் வழிபட்டால் மனம் குளிர்ந்து அம்மா நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பாங்க, கூப்பிட்ட குரலுக்கு ஓடியும் வருவாங்க. இந்த ஒம்பது நாட்களும் குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. குப்த நவராத்திரி அப்படின்றது மறைமுகமாக யாருக்குமே சொல்லாமல் வழிபடக்கூடிய நவராத்திரி தான் இந்த குப்த நவராத்திரி, இந்த ஆஷாட நவராத்திரி. அதாவது நம்ம மற்ற நவராத்திரியில் அனைவரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு பழங்கள், சுண்டல், ப்ளவுஸ் பிட்டு, சாரி இதெல்லாம் கொடுப்போம். இந்த ஆஷாட நவராத்திரி யாருக்குமே சொல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம மட்டும் வணங்கக்கூடிய ஒரு நவராத்திரி தான் குப்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. யாருக்கும் இப்படிலாம் நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நான் செய்கிறேன் இப்படின்னு நீங்கள் யாருக்குமே பகிர வேண்டாம். அதனால தான் இதை குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மறைக்கப்பட்ட நவராத்திரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, என்ன மலர்கள் இருக்கோ, என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை மனதார வராகி அன்னைக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சுத்தபத்தமாக இந்த ஒம்பது நாட்களும் நான்வெஜ் சாப்பிடாமல் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் மிகவும் சுத்தபத்தமாக இருந்து வராகி அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்யலாம். மூன்று வேளையும் தாராளமாக சாப்பிட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். நான்வெஜ் இல்லாமல் சுத்தமான உணவு, அதாவது பழைய உணவு சாப்பிடாமல் நீங்கள் வந்து புதுசாக சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கும், செவ்வாழை பிடிக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சுண்டல், இது போல் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சா போதும். அடுத்தது இந்த எல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வராகி அன்னை ஓடி வரணும். இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் பக்கத்தில் வராகி அன்னை வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பில்லி சூனியம், ஏவல், எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் வராகி தாயோடைய ரகசிய வசிய மந்திரம்னு கூட சொல்லலாம். நீங்கள் பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். பூஜை ரூமில் போக முடியல, வெளியில் இருக்கீங்கனாலும் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டும் வராகி அன்னையை மனதில் நினைத்து கொண்டு சொல்ல. அது என்ன வராகி அன்னையுடைய வசிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பைரவி உத்தண்ட பகவதி சிம்ம வாகினி ஷியாம்லா தேவி அங்கு அங்கு அருநடனமாடும் அம்பிகா பரமேஸ்வரி ஆதி பகவதி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இமய பார்வதி ஈசன் இடவாகினி ஓடிவா ஓடிவா. நாட்டை கட்டு, வீட்டை கட்டு, வீதியை கட்டு, பிற பில்லி சூனியங்களை பிழையற கட்டு கட்டு, எதிரியின் மந்திரம் எல்லாவற்றையும் ஓடி எரிக்கும். ஏர்நாட்டு கிராமம் கங்காளன் தேவி அங்காள ரூபி திரிபுர சுந்தரி வீரமா தேவி கூடவே வா வா. இங்குள்ள தேவதா கிராம தேவதா ஊர் காக்கும் காளி வராகி இவ்விடத்தில் பிரசன்னமாகி எங்களுக்கு அருள் புரி அருள் புரியவே ஸ்வாஹா. மிகவும் சக்தி வாய்ந்த வராகி எண்ணெயை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னாலே வராகி எண்ணெய் ஓடோடி வந்து உங்களுடைய குறைகளை தீர்ப்பாங்க. எப்பேற்பட்ட பில்லி சூனியமாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட சிரத்தையோட இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை மட்டும் யார் ஒருவர் இந்த ஒம்பது நாட்களும் சொல்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில சகலமும் நன்மையாகும், சகல தெய்வங்களும் வசமாகும், உலகத்தையே வசம் பண்ணக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் இருக்கும்போது உங்களை யாரும் யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை இந்த ஒம்பது நாட்களும் சொல்லுங்க. சுத்தமாக இருக்கும்போது சொல்லுங்க. மாதவிடாய் காலமாக இருந்தால் பூஜை பண்ணாமல் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஷாட நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேர வழிபாடு தான். அதனால் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளுடைய பூஜையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் வராகி அன்னையிடம் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக ஒரு முறை சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.